இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 21:23. தன் வாயையும் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். ஆமேன். யார் ஒருவன் தன் நாவையும் வாயையும் காக்கிறானோ அவன் தன் ஆத்துமாவை ஆக்கினையில் இருந்து காக்கிறான். ஏனெனில் வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்தில் இருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றவாறு நம் வாயின் வார்த்தைகள் நம் ஆத்துமாவை தீட்டுப்படுத்தும். அன்றியும் நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது என்கிறவாறு நாவானது ஒட்டுமொத்த சரீரத்தையும் கறைப்படுத்தி நம்மை நரக அக்கினிக்கு இரையாக்கிவிடும். எனவே நம் சரீரத்தையும் ஆத்துமாவையும் அழிக்க வல்ல நாவையும் நம் வாயையும் காத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நம் ஆத்துமாவை நரக அக்கினிக்கு தப்புவிக்கலாம். எங்களுடைய நாவை துதித்தலாலும் எங்கள் வாயை உம்முடைய மகிமையினாலும் காத்து கொள்ளும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன்.